என்னையா சந்து சந்தா போற? மெட்ராஸ்க்கு நான் புதுசுங்கிறதுனாலயா?
நீங்க ஒருத்தனை அடிச்சிருக்கீங்க, கண்டிப்பா உங்க கேங்கா தான் இருப்பாங்க. நம்ம மெயின் ரோட்ல போனா ஃபாலோ பண்ற சான்ஸ் இருக்கு. அதனால தான் சந்து சந்தா போறேன். நீங்க துரைசாமி ஜட்ஜ் வீட்டுக்கு தானே போகணும், நான் கொண்டு போய் சேர்க்கிறேன்.
ஏன் நிறுத்திட்ட?
பாருங்க, போலீஸ் வந்துருச்சு.
இதுக்கே ஏன் பயப்படுற?
அங்கேயே ஒருத்தன் வண்டி நம்பர் நோட் பண்ணிட்டான். அவன் சொல்லியிருக்க மாட்டானா?
சரி, நான் பேசிக்கிறேன்.
நீ தானே ஒயின் ஷாப்ல ஒருத்தர் அடிச்ச?
ம்.
இப்போ நீ எதுக்கு மெட்ராஸுக்கு வந்த?
இல்ல, எங்க 100 கோடி ரூபாய் சொத்து சம்பந்தமா ஜட்ஜு கிட்ட சைன் வாங்க வந்தேன். அடிச்சதுல இப்படி ஆகும்னு நினைக்கல. 4 மணிக்குள்ள ஜட்ஜு கிட்ட சைன் வாங்கலைன்னா எங்க சொத்து பூரா போயிரும்.
வாய் மூடு, செய்யறதையும் செஞ்சுட்டு வா இங்க. 5000 ரூபா கொடுத்துரு, ஒண்ணுமெல்லாம் பண்ணி போடுறேன்.
5000 ரூபாயா? நம்ம ஒரு ஆளை அடிச்சிட்டோம்னு தெரிஞ்சு எப்படி த்ரெட்டன் பண்றாங்களே.
சரி சரி, நீ ஒத்து வர மாட்டாயோ? நீ இந்த ஆட்டோ எடுத்துட்டு வண்டி பின்னாடி ஸ்டேஷனுக்கு வா. நீ இந்த பொண்ணை வண்டியில ஏத்து.
சரிங்கம்மா.
இல்ல இல்ல, இருங்க இருங்க மேடம் மேடம் மேடம், ஒரு நிமிஷம் மேடம், கொஞ்சம் இருங்க சார். இந்தாங்க.
சரி நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
ஒரு நிமிஷம் மேடம். ஒன்றும் இல்லை, நான் அடிச்ச ஆளுக்கு ஏதாவது ஆயிட்டா எனக்கு எதுவும் பிரச்சனை வந்துடாது இல்ல?
காசு நான் வாங்கிட்டணும் இல்லை, நான் பாத்துக்கிறேன் போ.
அது எப்படிங்க நம்புறது?
நீ போய் வண்டியில உட்காரு, உன்னை நம்ப வச்சுட்டு தான் நான் போவேன்.
ம்
நீ போ.
ம்.
ஏய் செத்து போனவனே, அந்த அம்மாவை நம்ப வை.
ஹலோ மேடம், நான் சாகலிங்க, சும்மா லுலுலுலுலா.
ஆ,
இப்பயா நம்புறீங்களா?
அடப்பாவி.
இதெல்லாம் நம்ம செட்டப் தானுங்க. வரட்டுங்களா? மீண்டும் சந்திப்போம். பாய் பாய்.
டேய் டேய், இல்லடா ஃப்ராடு. ச்சே, மெட்ராஸுக்கு தனியா போகாதேன்னு கிளம்பும் போதே சொன்னாங்க. ச்சே.
பாரதியார் கண்ட புதுமை பெண், சூப்பர். பாரதியார் மட்டும் உயிரோடு இருந்திருந்தா.
ஏ பெனாத்தம்ம வண்டி எடு.
எடுக்கிறேன், முதல்ல 500 ரூபா கொடு.
எதுக்கு?
அங்க தண்டத்துக்கு 5000 ரூபா கொடுத்தல, நீ வண்டியில என்னத்துக்கு 500 ரூபா கொடு. ஜட்ஜ் வீட்டுக்கு போறதுக்குள்ள எங்கெல்லாம் இறங்கணுமோ எங்கெல்லாம் ஏறணுமோ. அநேகமா உன்னை போலீஸ் புடிச்சிட்டு போகுது. அப்புறம் நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தா காசு வாங்குறது. காசு கொடு.
எல்லாம் வண்டியில ஏற முறுத்தோம், எனக்கு இப்படி எல்லாம் நடக்குது.
ம் ம்.
இந்தா காசு புடி. ம், ஜட்ஜி வீட்டுக்கு போ.
ஒரு காரியத்துல நான் இறங்க மாட்டேன். அப்படி இறங்கிட்டேன்னா அதை முடிக்காம விட மாட்டேன். என் தம்பிக்காக நான் எதை வேணாலும் செய்வேன். வா.
இப்போ இந்த கோயில்ல நடக்க போற சுவாரஸ்யமான கல்யாணத்தை நம்ம பத்திரிகையில எழுதி எழுத்தாளன்ற முறையில பெரிய பேர் வாங்கணும்.
இவனா?
இல்ல,
கல்யாண சுந்தரத்தை பேட்டி எடுக்கணும், ஆனா பார்த்ததில்ல.
ரெடியா இருக்கியா?
நான் ரெடியா இருக்கேன். நீங்க ரெடியா இருக்கீங்களா?
நானும் ரெடி.
எங்க தேடுறது? இவங்களா இருப்பாங்களோ? ஏங்க இங்க கல்யாண சுந்தரம்ங்கிறது
யார் ராணி?
சந்தேகம் இல்லைண்ணா, நம்மளை வேவு பார்க்கறதுக்கு அவன் தான் இவன் அனுப்பிச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஓஹோ,
ஏங்க அவர் எதுக்குங்க என்ன வேவு பார்க்க அனுப்பணும்? அவர் நல்லவர்னு சொல்றாங்களே, அவரை பார்க்க தான் வந்தேன்.
வருவான்டா. ஏன்னா நாங்கெல்லாம் கேன. டேய், வந்தா திரும்பி போக மாட்டான்டா. இந்த பாரு, அப்படியே வந்தாலும் அவன் கழுத்தை கொர கொரன்னு அறுத்து உன் கையில தரேன்டா. உன் கழுத்துல தொங்குத கேமரா, அதுல ஒரு போட்டோ எடுத்து ஸ்டுடியோ பூரா தொங்க விடு. நான் சிங்க மாதிரி இருக்கும்போது எப்படிடா அந்த கல்யாண சுந்தரம் வருவான்?
நமஸ்காரம். அடியேன் கல்யாண சுந்தரம். வசதி இல்லாதவாளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவங்களுக்கு வாழ்த்து சொல்றது என்னுடைய வழக்கம். அப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறது ஒரு கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்றதுக்கு சமம்.
இது நல்ல விஷயமா இருக்கே.
இன்னைக்கு இந்த கோயில்ல ஒரு கல்யாணம் நடக்க போறது. If any objection you tell me.
இவரை இன்னைக்கு ஃபாலோ பண்றோம், பத்திரிகையில எழுதுறோம்.
அறுக்க மாட்டாதவ இடுப்புல 68 கருக்கருவா வச்சிருக்கா.
என்னது
நேக்கு தெரியல.
அருவாளை தெரியாத ஒரு அப்பாவியா இருக்காரு.
தெரியாது உனக்கு? உனக்கு தெரியாது? 400 மூர்த்தமா என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்க. இந்த மூர்த்தத்துல அதை நீ கூட்டியாந்திருக்க பொண்ணு என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலைன்னா உன் மரணம் ரொம்ப அகோரமா இருக்கும்.
அவளுக்கெல்லாம் கல்யாணம் நடக்காது. ஓய், அம்பிக்கு வாஸ்து சரியில்லை.
என்னையா சொல்ற?
வாஸ்தா
யோ, கல்யாணத்துக்கு ஜாதகம் தாயா பார்க்கணும், கட்டடத்துக்கு தாயா வாஸ்து பார்க்கணும்.
அது கட்டடம் தானே, அது கருங்கல்லு தானே.
கட்டடமா கருங்கல்லா?
கண்ணு இருக்க வேண்டிய இடத்துல மூக்கு இருக்குது, மூக்கு இருக்க வேண்டிய இடத்துல காது இருக்குது, காது இருக்க வேண்டிய இடத்துல வாய் இருக்குது. வாயாது காலவாய், செங்கல் காலவாய், அந்த பொண்ணு சூயஸ் கால்வாய். 6-7 பேத்துக்கிட்ட கையுங்காலு வாங்கி வச்ச மாதிரி ஒரு உருவத்தை வச்சுட்டு எப்படியா கல்யாணம் நடக்கும்? இவாளுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கணும்னா அதிர்ஷ்டம் அடிக்கணும்.
ஏங்க, அவருக்கு கல்யாணம் நடக்கணும்னா அதிர்ஷ்டம் அடிக்கணும். நீங்களே அதிர்ஷ்டம் அதுவா அடிக்குமா இல்ல ஆள் வச்சு அடிக்குமா?
ஆமா, நீங்க பத்திரிகையில இருந்து வரலா?
ஆமாங்க.
அதான் குருவி கூட்ட குச்சியில கலைக்கிற மாதிரி கலைக்கிறேன். தம்பி,
ம்
மளிகை கடை வச்சிருந்த காமராஜர் சீஃப் மினிஸ்டர் ஆனார்.
ஆ
மளிகை கடைக்காரரெல்லாம் சந்தோஷப்பட்டா.
ம்
எந்த மளிகை கடைக்காரனும் சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு ஆசைப்படலை. ஆசிரியராக இருந்தா அண்ணாதுரை சீஃப் மினிஸ்டர் ஆனார்.
ஓ
எல்லா ஆசிரியரும் சந்தோஷப்பட்டா. ஆனா எந்த ஆசிரியருமே சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு ஆசைப்படலை. ராஜகோபாலாச்சாரியார் சீஃப் மினிஸ்டர் ஆனார். எல்லா வக்கீலுமே நம்மால ஒருத்தர் சீஃப் மினிஸ்டர் ஆனார்னு நினைச்சா எந்த வக்கீலும் சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு ஆசைப்படலை.
ஆ
எம்ஜிஆர் சீஃப் மினிஸ்டர் ஆனார்.
ம்
எல்லாரும் சீஃப் மினிஸ்டர் ஆகணுங்கிறா.
இவர்கிட்ட நிறைய விஷயம் இருக்கு, கலெக்ட் பண்ணி பத்திரிகையில போடுவோம்.
உண்மையிலேயே நீ சக்தி உள்ள கடவுள். அதனால தான் நான் உன்னை கையெடுத்து கும்பிடுறேன். அதுக்காக தான் இதுக்கு குங்குமத்தை வைக்கிறேன். இதுவாது எப்போதும் என் கழுத்துல நிலைச்சு இருக்கணும். அப்பனே முருகா.
மாலதி, என்னம்மா தாலி தொங்க வேண்டிய கழுத்துல செல்லு தொங்குறது?
அதை வித்துதாயா இதை வாங்கின. என்னமோ நான் மட்டும் தொங்க விட்டுட்டு இருக்க மாதிரி. எங்க அக்கா, எங்க தங்கச்சி, எங்க பெரியம்மா எல்லாரும் இந்த செல்லதாயா தொங்க விட்டுட்டு இருக்காங்க.
கழனி மூத்தி போயிடுத்து லோகம் பார்வையிடாயிண்டே போறது. ஓகே, இதையும் பத்திரிகையில் எழுதுங்க, மற்ற வாழு இதெல்லாம் படிக்கட்டும்.
நெல்லு, இந்த அருவாளுக்கு பதில சொல்லிட்டு போ.
அறிவாளிக்கு பதில் சொல்லா, அருவாளுக்கெல்லாமா பதில் சொல்லுவா? அறிவு கெட்டவன.
இந்த பாரு, நமக்குள்ள என்ன விரோதம் இருந்தாலும் அதை அப்படியே மறந்துரு. இந்த கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கல, அதை ஒரே ஒரு தடவை என் தம்பி கண்ணுல காமிச்சிரு.
ஆமா, பொண்ணை பார்க்கணுமா? நீயும் பொண்ணை பார்க்கணுமா?
யாரு மாப்பிள்ள?
அதுக்கு முன்னால மாப்பிள்ளை ஒரு தடவை பாருங்கடா, அங்க பாருங்க.
ஆ.
இவனா?
இவனா?
நீங்க வந்தா பொண்ணை கூப்பிடலாமேன்னு இது வரைக்கும் மறைச்சு வச்சிருந்தேன். நீங்க கூப்பிட சொன்னா நான் கூப்பிட்டுறேன்.
இப்ப நான் கூப்பிட சொன்னா நீ கூப்பிடுவியா?
டெஃபினெட்லி.
கூப்பிடுறடா.
எம்மா கைகேயி
வந்துட்டேன்.
ஆஹா, சூப்பர்.
நன்னா இருக்காளா?
குள்ள மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமாடா.
முகூர்த்தத்துக்கு நாளி ஆகிறது. வாங்க.
ஜோடி பொருத்தம் டபுள் ஓகே.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எல்லாம் நன்னா சாப்பிடுங்க. மொய்யெல்லாம் வச்சுட்டேடா.
சே, பொங்கல் வடை இட்லின்னு கொண்டாந்து வச்சுட்டு சாம்பார் ஊத்தல சட்னி ஊத்தல. ஒரு கௌரவமான குடும்பத்துல பிறந்தவங்கடா. ஒரு மயிறு தான் செத்து போவோம். கவரிமான் பரம்பரை நாங்க. இலவசமாக சாப்பிட வந்திருக்கோம். 400 ரூபா மொய் எழுதி விட்டு வந்து உட்கார்ந்துக்கிட்டு கிடக்குறோம்.
என்ன பொய் தானே?
எனக்கு தெரியாதா?
சரி,
கூட்டமா இருக்கிற இடத்துல நம்மள நாமே பில்டப் பண்ணிக்கணும். இட்லி அங்க இருக்கு.
சாம்பார் சட்னி இல்லாம இது எப்படி சாப்பிடுறதா?
டேய், பச்சை பிள்ளை ஏங்கி போய் கிடக்குடா, கொண்டாந்து ஊத்துக்கடா.
ஊத்துவா ஊத்துவா. நோக்கு இப்ப என்ன பிரச்சனை சொல்லுங்க.
சட்னி வரல.
சாம்பார் ஊத்துனா சாப்பிட மாட்டேடா?
சாப்பிடுவோமே.
பந்தியில எப்ப உட்காந்து?
முதல்லயே.
ஃபர்ஸ்ட்லயே உட்காந்துட்டேடா. நோக்கு மானங்கெட்ட சோறுன்னு ஆயிடுத்து. அது எங்க உட்காந்து தின்னா என்னன்னு எங்க வேணாலும் உட்காந்துக்கு வேட. இனி இடிச்ச செவத்துக்கு மண்ணா போன மாதிரி கப்பு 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 கப்புன்னு இழுப்பேல. ஏன்னா பாலைவனத்துல ஒட்டகம் தான் ஒரு வாரத்துக்கு தேவையான சேர்த்து வச்சுக்கிறது. நம்ம மனுஷால் கொஞ்சம் குறைச்சலா சாப்பிடப்படாதா? எவ்வளவு மொய் வச்சேன்?
400.
தம்பி பிரஸ் போடுற.
சொல்லுங்க.
இவ எவ்வளவு மொய் எழுதி இருக்கா?
மொய் நோட்டு தானே, கொஞ்சம் கொடுங்களேன்.
வந்தவங்க வச்ச மொய்க்கு இன்கம் டாக்ஸ் ஆபீசர் மாதிரி கேள்வி கேட்கறான் பாரு.
அவர் பேர் என்னன்னு சொல்லுங்க.
சுந்தரம் பேர்ல பாருங்க, சுந்தரம் பேர்ல பாருங்க.
நீர் என்ன டிஆர் சுந்தரமா? மாடர்ன் தியேட்டர்ஸ் உங்களுதா? டிவிஎஸ் சுந்தரமா? பஸ் கம்பெனி வச்சிருக்கிறேடா. வெறும் சுந்தரம் தானே? வெறும் சுந்தரத்துக்கு என்ன எழுதியிருக்கா?
வெறும் சுந்தரம் வெறும் 20 ரூபா தாங்க.
அம்பே, அந்த இட்லி மூடி எடுத்துட்டு வரும்.
போதும், எக்கச்சக்கம் எக்கச்சக்கம்.
இரும் இரும்.
இந்தாங்க.
ஏண்டா அபிஷ்டோ, 20 ரூபாய்க்கு எங்கேயாவது போய் டிஃபன் சாப்பிட்டா இவ்வளவு டிஃபன் தருவாளா? 20 ரூபாய் மொய்க்கு இதெல்லாம் ஜாஸ்தியா படுறது.
ஆமா ஆமா ஆமா.
இட்லியினுடைய மெஷர்மெண்ட் கரெக்ட். வடை
இவ்வளவா? 20 ரூபா தானே வச்சான்.
நேக்கும் ஜாஸ்தியா படுறது. 20 ருபீஸ் தானே?
ஆமாமா, 20 ருபீஸ் தான்.
என்ன இவ்வளவு பொங்கல் வச்சிருக்கா?
அதுவும் முந்திரியோட.
பிரஸ் ரொம்ப பிரஸ் பண்ணாத, எடுத்துறேன். இது என்னன்னு தெரியறதா?
முந்திரி.
முந்திரி. இதெல்லாம் நீ சாப்பிட்டேன்னா கொழுப்பு எக்கச்சக்கமா ஆயிரும்.
ஆமா ஆமா.
ஆஃப்டர் ஆல் 20 ருபீஸ் கொடுக்க முந்திரி கேட்கறதா?
தப்புதான்.
இவளோட தம்பியை கவனிப்போம்.
திருநள்ளாறுல இருந்து நேரம் வந்துட்டான்.
உன்னை பிடிச்சா தாண்டா சனியா தெரியறது. He's your brother.
ஆமா ஆமா.
Thank you. நீர் எவ்வளவு மொய் வச்சால்?
யோ, அண்ணன் தம்பியை பிரிக்க பாக்குறியா? எங்க குடும்பத்துல மொத்தமா தான் வைப்போம்.
என்ன ஆப்பா?
கீப்பு.
கீப்ப வைங்க. இது என்னது இது?
சிலேபி.
எத்தனை?
அவனுக்கு என்ன தெரியாது, அவனுக்கு என்ன தெரியாது. நாலு நாலு.
நாலா? எவ்வளவு மொய் வச்சால்?
20.
20. இப்படி கொண்டா.
தேவையில்லை.
இவ கிட்ட இப்படிதான் மொய் வசூல் பண்ணணும்.
முடியாது.
இதையும் கணக்குல சேர்த்துக்கோ.
வீண் முயற்சி, வீண் முயற்சி.
இன்னும் 10 ரூபா குறையிறது.
பஸ்ஸுக்கு காசு வேணும், பஸ்ஸுக்கு காசு வேணும். ஏற்கனவே 3 ரூபா கம்மியா இருக்கு. ஒரு ஆளாவது டிக்கெட் எடுக்க மாட்டாமாயா? பேசுறாங்க, பேசு.
ஒரு ஆளாவது டிக்கெட் எடுக்கணும்னு நினைச்சேல, நல்லா இருக்கும்.
நன்றி.
ஒரு பன்றி நன்றி சொல்றது.
இதை நம்ம பத்திரிக்கையில கண்டிப்பா எழுதணும். ஏன்னா கல்யாணத்துக்கு போய் மொய் வைக்காம சாப்பிட்றவங்கள பத்தி எழுதுனா கொஞ்சம் பேருக்காவது உரைக்கும்.
மாப்பிள்ளை, நீங்க மொய் வைக்கல?
ஏன் உனக்கு அறிவு இருக்குதாயா? மொய் வச்சிருந்தா இலையில வச்சிருப்பாங்கல்ல.
அடேங்கப்பா, இவரே மடக்கிட்டாரே.
அந்த கைகைய மணவரில உட்கார வச்சு அவ கயித்துல தாலி கட்டி அவ கையால தான் சாப்பிடுவேன்.
ஆஹா, இந்த ஜாடிக்கு ஏத்த முடி.
அப்போ நீங்க மொய் வைக்க போறதும் இல்ல, சாப்பிட போறதும் இல்ல.
பணமா வைக்கலையா? என் மனசு வச்சிருக்க.
கண்ணுல ஒண்ணும் படலையே.
தூக்கியா
வச்சலா மாப்பிள்ளை கொஞ்சம் தூக்குங்க.
இருமா, தூக்கியா.
எது?
இலைய தூக்கியா.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
பாவகாரு, எவ்வளவோ மாப்பிள்ளைங்க இருந்தாலும் நீங்க தான் எனக்கு ஏத்த மாப்பிள்ளை. ஏன்னா நீங்க தான் ஆயிரத்தில் ஒருவன்.
ஆயிரத்தில் ஒருவனுக்கு ஜோடி அமைஞ்செடுத்து.
எது எது எது? இவன் ஆயிரத்தில் ஒருவனா? அரை இஞ்சியில ஒருத்தன். ஆனா இவனுக்கு பேரு ஆயிரத்தில் ஒருவன். இவன் எப்படியா வாரிசு பத்து கொடுப்பான்? இவன் ஒரு ஆளா ஐயா?
இவன் ஒரு ஆளா?
வாரிசு பத்திரிக்கை ஆளா முக்கியம்? வாரிசு பத்திரிக்கை ஆளா முக்கியம்? வாரிசு
கடுகு சிறுத்தாலும் காரம் போகாதுங்கிறது.
புரியுதுடா, வாயால சொல்ல முடியாதுடா.
மாப்பிள மாப்பிள போங்க, நீங்க போய் உட்காருங்க மாப்பிள. ஏடா கேட்டேடா?
கேட்டேன்.
அவ்வளவு பெரிய யானை அடக்கிறதுக்கே ஒரு சின்ன அங்குசம் தான் தேவைப்படுறது. அவ்வளவு பெரிய ஆலமரமே ஒரு சின்ன விதையில தானே முளைக்கிறது. அந்த விதை தான் இவ. இப்ப விருட்சமா எடுத்தோ, கைகை வாழ்க்கையில வெளிச்சமா எடுத்தோ.
ஆயிரம் சொன்னாலும் இந்த ஏழை சென்டிமெண்ட்டை என்னால ஒத்துக்க முடியாது.
நீ என்ன ஒத்துக்கிறது?
அப்புவ அவளே ஒத்துக்கிட்டா. இனி அவங்களுக்கு ஹனிமூன் தான்.
உன் வெயிட்டோட உன் தாலிக்கு வெயிட் அதிகம்.
அதெல்லாம் சரி, தேனிலவுக்கு எங்க போறோம்?
அந்த நிலாவுக்கே போறோம்.
அப்ப தேனு
போற வழியில மளிகை கடையில வாங்கிட்டு போவோம்.
அன்று வைதேகிக்காக காத்திருந்தான் அந்த வெள்ளைச்சாமி. இன்று இந்த கைகைக்காக காத்திருக்கிறான் இந்த கருப்புச்சாமி.
காத்தாடி போலாடுது.
முத்துக்குமார், கோயில்ல இருக்கும்போது சும்மா சும்மா கால் பண்ணியே, இப்ப நான் ஃப்ரீ ஆயிட்டேன். என்ன விஷயம் சொல்லு?
காலையில இருந்து ஒருத்தி ஆட்டோல ஏறி உட்காந்துட்டு இறங்கவே மாட்டேங்கிறா. உன்கிட்ட ஒரு ஃபைலும் பேக்கும் கொடுத்தான்ல, அதை எடுத்துட்டு நேரு பொங்க கிட்ட வந்துரு.
ஓகேடா.
இல்லன்னா அவ என்ன சாவடிச்சிருவா. சீக்கிரம் வா.
டேய் முத்துக்குமார்,
உன் பேக்கும் ஃபைலும் வந்துருச்சு, போய் வாங்கிக்க.
என் பேக் இருக்கிற மாதிரி தெரியலையே.
போ, போய் வாங்கிக்க.
ஏன் நான் இறங்கின உடனே நீ வண்டி எடுத்துட்டு போறதுக்கா?
டேய், இந்த பொண்ணு வராதுடா, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க.
அப்படியா? வர வைப்போம். என் சட்டையை பிடிச்சல்ல, இப்ப பட்டையை கிளப்புறேன் பாரு. ரோட்ல வச்சுட்டு போறேன், வேணா வந்து எடுத்துக்க சொல்லு.
என்ன வெயில்டா. அதிர்ஷ்டம் ரோட்ல கிடக்குது.
யோ யோ யோ, தொடாதயா. வண்டியில இருந்து விழுந்த என் பேக் எடுத்துட்டு போறதுக்குலாம் நீ பாட்டுக்கு வந்து எடுத்துட்டு போற. குடியா.
உங்களுக்கு தானா? அப்ப நீங்களே வச்சுக்கோங்க.
சரி,